Hello friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கதிர் இருந்துட்டு அப்பத்தாக, அதாவது காந்திமதியும் அவர் வீட்டுக்காரர் இருக்கிற ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. பயங்கர எமோஷ்னலோட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா அந்த ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சக்திவேல இருந்துட்டு, இங்கே பாருங்கண்ணே, இவங்க எல்லாமே பிளான் பண்ணி தானே வந்திருக்காங்க. இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அப்பத்தாக்கு கொடுத்த சத்தியத்தெல்லாம் மீறிட்டு என்னை மீறியே நான் ஏதாச்சும் பண்ணிடுவேனே, கம்முன்னு இவங்கள போக சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி, கொஞ்ச நேரம் அமைதியே இரு, அப்பத்தாக்கு நம்ம ஆத்தாக்கு நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு அதாவது கோமதி கிட்டே, கோமதி இங்க வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதியும் வராங்க. வந்த உடனே இங்க பாரு கோமதி, உன்னோட பசங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்க கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சக்திவேலுக்கு பயங்கர கடுப்பா இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு நம்ம அரசிக்கிட்ட எப்படியாவது பேச முயற்சி பண்ணலாமான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அரசி இருந்துட்டு அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி இருந்துட்டு குமாரை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு மனசுல அரசிக்கும் குமாரை பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நம்ம அரசிக்கு வருது. அதெல்லாம் கூடாது, நம்ம குடும்பத்துக்காக தான் இனிமே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்குள்ள ஒரு இதுவா போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க பார்த்தா இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. நீங்க ரெண்டு ஆசைப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் மாமா கிட்டே இந்த ஆசையை சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இப்போ ஒரு கிஃப்டை உங்களுக்கு கொடுத்துக்கிறேன், இன்னொரு கிஃப்ட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும், இது என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்க பார்த்தா இதை பிரித்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு அதை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது கோமதி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரியும், அதாவது அப்பத்தா நடுவில் உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தா நம்ம அப்பத்தா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு கதிரு, நான் இப்படி ஒரு கிஃப்டை இப்படி ஒரு பரிசை எனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலாக பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, கதிரு எப்படிடா இதெல்லாம் ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் நீங்க அப்பத்தா கூட பேசுங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமா அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சக்திவேல் இருந்துட்டு, இதுக்கு மேல நான் டைம் எல்லாம் கொடுக்க முடியாத அப்பத்தா ஆத்தா, ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லவும், ஆத்தா அதாவது முத்து இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தா, உங்களுக்காக நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதே பெருசு, இதுக்கு மேல எங்களால் வெயிட் பண்ண முடியாது, நீங்க வாங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கம்மா, அம்மா அப்ப அம்மாச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா ஆமாடி, நான் இப்படி அம்மாவை சந்தோஷமா பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி அம்மாவை பார்த்தது, இப்பதான் அம்மாவை இப்போ இவ்வளோ சந்தோஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு மீனாவோட அப்பா அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, எதுக்காக இன்னும் கிஃப்ட் கொடுக்காம வச்சிருக்கீங்க, நீங்க இப்பவே கொடுத்துருக்கலாம்ல, இங்க பாருமா மீனா, நானும் கொடுக்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா இங்க நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நின்றுட்டு இருந்தேம்மா, அதனால தான் கொடுக்க முடியல, இப்ப எப்படி நான் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி விடுங்கப்பா, நம்ம அப்புறமா கொடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு மீனா கிட்ட போயிட்டு அதாவது மயிலு கிட்ட போயிட்டு, இங்க பாரு மயிலு, உங்க அப்பா எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மயிலு வந்துட்டு ரொம்பவே அசிங்கப்படுறாங்க. இங்க பாருங்க, கிஃப்ட் வாங்கி வீட்லயே வச்சுட்டு வந்துட்டாங்களாங்க, மறந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரியும், உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஏமாத்தி பொழைக்கிறவங்க தானே, அதனாலதான் எதுவுமே வாங்கிட்டு வந்திருக்க மாட்டீங்க. இப்போ ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் கொடுத்தா அவரு எல்லாத்தையும் அள்ளிட்டு போற மாதிரி தானே இருக்கிறாரு, எல்லாம் இழிச்சு வாங்க தானே அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் எங்க அப்பாவை அதை அசிங்கப்படுத்தி எல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, திரும்ப திரும்ப உங்க குடும்பத்தை பத்தி ரொம்பவே பெருமையெல்லாம் பேசாத, உங்க குடும்பம் ரொம்ப பெருமையா பேசுற அளவுக்கு அப்படி எதுவுமே பண்ணிடல சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு கோமதி கிட்ட, அத்தை அங்க ஒரு சாமியார் இருந்தா இருக்க அத்தை, அங்க போயிட்டு நம்ம குடும்பத்தை பத்தி ஏதாச்சும் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கோமதி இருந்துட்டு ஃபர்ஸ்ட்ல வேண்டாம் தான் சொல்றாங்க. அத்தை, நான் தனி கொடுத்தன போனது, குடும்பத்துல நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ஏதாச்சும் கேட்டு பரிகாரம் எதுவும் பண்ணலாமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரிடி மீனா, நீ சொல்றதும் கரெக்டு தான், நம்ம போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் கோமதியும் அந்த சாமியார் கிட்ட போறாங்க. அந்த சாமியார் கிட்ட ஏற்கனவே ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்கப்பா, அன்னதானத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணியாச்சு, இப்போ ஒரு மைக்ல அலோன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, இப்பவே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க இங்கவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை எடுத்து அலோன்ஸ் பண்றாங்க. இங்க பாருங்க, என்னோட ஆத்தாவோட பிறந்த நாளுக்காக நாங்க அன்னதானம் பண்ண போறதா இருக்கோம், நீங்க அன்னதானத்தை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்ல அலோன்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்திவேலும் முத்துவேலும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க ஆத்தா, நான் உனக்காக தான் இவ்வளோ பொறுத்துட்டு இருந்தேன், இப்போ நாங்க சாப்பாடு போடுறது அப்போ அவங்க அன்னதானம் போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பக்கம் திருப்பிக்க பாக்குறாங்க. இங்க பாரு ஆத்தா, நான் இதுக்கு மேல சும்மா இருக்கவே மாட்டேன் தெரிஞ்சுக்கோ. இங்க பாருடா, கோவில்ல வந்து அவங்க அன்னதானம் போடுறாங்க, இதுல என்னடா இருக்குது, எதுக்காகடா நீங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு சக்திவேல் கிட்டயும் முத்துவேல் கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு இங்க பாருங்க, அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க கரெக்டா தானே சொல்றாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சக்தி இருந்துட்டு இங்க பாருடி, உனக்கு வர வர வாய் அதிகமா போயிடுச்சு, நீ கொஞ்ச நாளுமே சரியில்லை, உனக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் நீ கரெக்டா இருப்பேன்னு நினைக்கிறேன், வர வர உனக்கு துளிர் விட்டு போச்சுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு நியாயத்தை சொன்னா இப்படிதான் சொல்லுவீங்க, நீங்க எப்படியாச்சும் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதியும் மீனாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாமி கிட்ட கேட்கறதுக்காக. அருள்வாக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சு நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே பதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல மீனா, என்னோட அம்மா இவ்வளோ சந்தோஷமா என்னைக்குமே பார்த்ததில்ல, நம்ம கதிரு எப்படி இதெல்லாம் பண்ணானே எனக்கு தெரியல, ஆனா நான் அம்மா சந்தோஷப்படுற மாதிரி ஒவ்வொரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணியிருக்கான், எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது, நான் இந்த மாதிரி சந்தோஷப்பட்டு நான் என்னைக்குமே இருந்ததில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அப்பத்தான் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை, என்னைக்காச்சும் ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை மனசுல போட்டு புலம்பிட்டே இருப்பாங்க, ஆனா இன்னைக்கு அது எதுவுமே இல்லாம பயங்கர சந்தோஷமா இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் கதிர் தம்பி எல்லாத்தையுமே பண்ணிட்டுருச்சு, அதனாலதான் அப்பத்தா பயங்கர சந்தோஷமா இருந்தாங்க. அப்ப அது கதிர் தம்பிக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பழனி தான் இதெல்லாம் அம்மா ஆசைப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்கான் போல, அதனாலதான் அந்த கதிர் இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு கதிர் அப்பவே சொன்னா, நீங்க அப்பா கிட்ட பர்மிஷன் மட்டும் வாங்குங்க, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா. அவன் ரொம்பவே இது எல்லாத்தையும் ரொம்ப சீரும் சிறப்புமா பண்ணிட்டான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனா. சரிங்க அத்தை, நம்ம சாமி கிட்ட போலாம் வாங்க, அவங்க அங்க இருந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க, வாங்க நம்ம போயிட்டே கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கிட்ட உட்காந்துட்டு, சாமி எங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தி நாங்க கேட்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த சாமி இருந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கோமதி இருந்துட்டு பயப்படுறாங்க. இங்க பாருங்க அத்தை, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை, பயப்படாதீங்க, கண்டிப்பா எதுவுமே ஆகாது, நீங்க பயப்பட்டு எதுவும் பண்ணிக்காதீங்க ப்ளீஸ் அத்தை அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாமி இருந்துட்டு அமைதியாவே இருக்கிறத பார்த்து நம்ம அதாவது மீனா இருந்துட்டு, சாமி நாங்க பேசிட்டே இருக்கோம், உங்களுக்கு எதுவுமே கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, எனக்கு கேட்டுட்டு தான் இருக்கு, நான் உங்க எல்லாரையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், கண்டிப்பா உங்க குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அந்த பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நல்லா இருப்பீங்க. ஆனா அந்த பெரிய பிரச்சனையில என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு உயிர் போகலாம், எந்த ஆபத்து வேணாலும் நடக்கலாம், எல்லாருமே நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றாங்க. சாமி என்ன சாமி சொல்றீங்க, நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாமா, உங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அந்த சாமி உங்களுக்கு கொடுக்குற சோதனை அதெல்லாம் தாண்டி தான் நீங்க வெளியே வரணும். அதை எவ்வளோ புத்திசாலித்தனமா நீங்க சமாளிக்கிறீங்களோ அதை பொறுத்து தாம்மா எல்லாமே நடக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு காத்து கிடக்குது. இப்ப வருமா அப்ப வருமான்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சுட்டெல்லாம் இருக்காதீங்க. அது எப்ப வரும்னே தெரியாது. அப்ப நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல வந்து உங்களெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு போயிடும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கோமதி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்க சாமி, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அந்த கடவுள் அதாவது விதியை நம்மளால மாத்த முடியுமா? இது நடந்தே ஆகணும் தான் இருக்குது. இதுக்கு எந்த பரிகாரம் பண்ணாலையும் இது தீர போறதுல நடக்கிற பிரச்சனை நடந்தே தான் ஆகும். இங்க பாருங்கம்மா, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆனா இந்த பிரச்சனையில நீங்க எவ்வளோ பொறுமையா போறீங்களோ அவ்வளோ பொறுமையா போகணும். நீங்க எந்த பிரச்சனையுமே பண்ணாம இருக்கிறது நல்லது அப்படின்றாங்க. இங்க பாருங்க சாமி, எந்த பிரச்சனையுமே வராம இருக்கிறதுக்கு நாங்க என்னதான் பண்றது? இங்க பாருமா, நான் அதுதான் சொல்றேன் நானு. இங்க பாருங்க, நீங்க எவ்வளோ பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோ பொறுமையா இருக்கணும். அதனால மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்குமே தவிர நீங்களும் போயிட்டு எதிர்த்து நின்றா கண்டிப்பா உங்களுக்கு தான் இழப்பு, கண்டிப்பா உங்க குடும்பத்துலதான் இழப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையில நீங்க எவ்வளவு பொறுமையா போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. நீங்க எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் உங்களுக்கு தேடி வருமா. ஆனா எல்லாமே உங்க கையில மட்டும்தாம்மா இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருங்க சாமி, எதை பத்தி நீங்க பேசுறீங்கன்னே எனக்கு புரியல. இங்க பாருமா, வாழ்க்கையே ஒரு புரியாத வட்டம் தானே. அந்த வட்டத்துக்குள்ள தானே நீங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த வட்டத்துக்குள்ள என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் போட்ட விதி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு தலையெழுத்தை எழுதி வச்சிருக்கான். அது எல்லாத்தையுமே நடந்துதான் ஆகணும். நான் ஒவ்வொன்றா நடக்கிறப்ப உனக்கே எல்லாமே புரியும். நான் என்ன சொன்னேன், எதுக்காக சொன்னேன்னு எல்லாமே உனக்கே புரியுமா அப்படின்னாங்க. இங்க பாருங்க சாமி, ஏதாச்சும் பரிகாரம் இருந்தா கூட சொல்லுங்க, நாங்க பண்ணிடுறோம். இங்க பாருங்கம்மா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுக்கு பரிகாரம் எதுவுமே இல்லை. அதாவது விதியை மாத்தி எழுதிட முடியுமா? முடியாதுல்ல. அது விதியுமா, அது நடந்தேதான் ஆகணும்னு இருக்குது. அதனால நீங்க எவ்வளவு பொறுமையா போறீங்களோ அவ்வளவு பொறுமையா போனதுதானே நல்லது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரிங்கம்மா, நீங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்னை வந்து பார்க்கணுமா அப்படின்றாங்க. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியும் மீனாவும் எழுந்து வராங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, என்னத்த சாமி இப்படியெல்லாம் சொல்றாங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்த அப்படின்றாங்க. எனக்கும் அப்படிதான் மீனா இருக்குது, என்னாச்சோ, என்ன பிரச்சனை நடக்க போதோ என்னமோ ஏதோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. போயிட்டு உன்ன செந்தில், கதிர், சரவணன் இவங்க 3 பேருமே கூட்டிட்டு வா, கண்டிப்பா அவங்களாலதான் ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும். என் அண்ணனுங்க ஏதாச்சும் பேச போய்
இவங்க அதுக்கு போயிட்டு மல்லு கட்டி நிக்க போறாங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தி சொல்லி கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லலாம். என்னதான் சொன்னாலையும் இவங்க யாருமே பொறுமையா இருக்க மாட்டாங்களே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா. எனக்கு அதுவும் நம்ம குடும்பத்துக்கு தான் ஏதாச்சும் இழப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் செந்தில் அவங்க கிட்ட நானும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன, நான் எல்லாருமே போய் கூட்டிட்டு வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல மீனா, நான் வரல, நான் இங்கே இருக்கிறேன், நீ போயிட்டு எல்லாருமே கூட்டிட்டு வா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா போயிட்டு ராஜு, கதிர், அதாவது சரவணன், மயிலு, அப்புறம் நம்ம யாரு, நம்ம பழனி, அதாவது சுகன்யா கூப்பிடுற மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே கூட்டிட்டு வராங்க. வந்த உடனே நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு இவ்வளோ டல்லா இருக்கிறத பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி ரொம்ப டல்லா இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன கோமதி அம்மா கிட்ட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறியா? கவலைப்படாத, கண்டிப்பா இது எல்லாம் ஒரு நாளைக்கு சரியாயிடும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நான் அதை நினைச்செல்லாம் கஷ்டப்படலை, இப்பதான் ஒரு சாமியாரை நாங்க பார்த்துட்டு வரோம். நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய இழப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. ஒரு பெரிய பிரச்சனையா காத்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைய அதுவே தேடி வந்தாலும் நம்ம எவ்வளவு பொறுமையா போறாங்களோ அவ்வளவு பொறுமையா போனா நமக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்கு ஏதாச்சும் இழப்பு ஏற்படும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இங்க பாரு சரவணா, கதிரு, செந்தில, இவங்க நீங்க 3 பேருமே நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்டா. எந்த பிரச்சனை வந்தாலையும் நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும் நீங்க இப்படி இருங்கடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா பேசுற நீ? பிரச்சனை தேடி வரும்போது நம்ம எப்படி ஒதுங்க போறது? இங்க பாருடா, நம்ம குடும்பத்துக்கு தான் இழப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நமக்கு எப்படி இருக்குது? இங்க பாருடா, அதெல்லாம் நினைச்சு நீ கஷ்டப்படாத. இங்க பாரு, நீ எந்த பிரச்சனை வந்தாலும் அம்மாக்காக நீ பொறுத்து போயிடுறா ப்ளீஸ்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருமா, யாரோ ஒரு சாமியார் சொன்னாங்கன்னா அதை கேட்டு நீ ஏமா இப்படியெல்லாம் பேசுற? இப்படியெல்லாம் பேசாதம்மா, கண்டிப்பா நமக்கு எதுவுமே ஆகாது. நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற? நீ இவ்வளோ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைம்மா. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லவும், இங்க பாருடா, இதனாலதான் பிரச்சனையே வரும்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நீ யாருமே எதுவுமே பேசக்கூடாது. என் அண்ணங்களோ இல்ல குமாரோ யாரோ எந்த பிரச்சனை பண்ணாலையும் அமைதியா வந்துடுறதுதான் நமக்கு நல்லது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு, அத்தை இப்படியெல்லாம் சொன்னாங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மயிலுக்கு ஒரு மாதிரியா நம்ம நம்ம அதாவது ஏதோ ஒரு கேள்வி கேட்டு நமக்கு பதில் சொல்லமா போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு சரி சரி இந்த பிரச்சனையை எப்படியோ விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாங்க, நான் இது மீனா தான் இங்க ஒரு சாமி இங்க ஒரு சாமி இருக்காங்க, குறி சொல்றாங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை பத்தியெல்லாம் நம்ம ஏதாச்சும் கேட்டு பரிகாரம் ஏதாச்சும் பண்றதா இருந்தா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா தான் சொன்னா. போயிட்டு நாங்க அதுக்கு தான் கேட்கலான்னு போனோம். இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை நமக்காக காத்துட்டு இருக்குதாங்க. அந்த பிரச்சனை வரும்போது நிறைய இழப்பு ஏற்படுமா, நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கிறோமோ அவ்வளவு பொறுமையா இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்லுவோம். பாண்டியனும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, எந்த பிரச்சனை வந்தாலையும் அதாவது நம்ம பொறுத்து போறதுதான் நல்லது. இப்போ பிரச்சனை வரப்போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நம்ம விலகி இருக்கிறதுல போய் நம்மளுக்கு ஒன்றும் ஆயிட போறதில்ல. யாரு என்ன பிரச்சனை பண்ணாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பத்தாக்காக இவங்க எல்லாருமே கோவில்ல சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. கறி சோறு தான் எல்லாருமே பயங்கரமா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேல் இருந்துட்டு, இங்க பாருங்க, யாருமே இங்க இருந்து எழுந்து போகவே கூடாது, உங்களுக்கு வயிறு ரொப்பற வரைக்கும் இங்கே சாப்பிட்டுக்கோங்க, எவ்வளவு சாப்பாடு வேணாலும் நீங்க இங்கே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தாக்கு பிறந்த நாளுக்கு வந்தவங்க எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு மனுஷனை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் போயிட்டு முத்துவேல்கிட்டையும் சக்திவேலுக்கிட்டையும், இங்க பாருங்க முத்து, சக்தி, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டீங்க. இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் என்னைக்குமே அனுபவிச்சதே இல்லை. ஆனா இது ஒரு நாளைக்கு மட்டும்தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. இது வந்து அப்படியே இது காலத்துக்கும் நிலைச்சிருந்தா கண்டிப்பா இந்த குடும்பமும் அந்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. இது நிலைக்காதுன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சக்தி இருந்துட்டு, இங்க பாருங்கத்தா, நீங்க ரொம்ப கெஞ்சி கேட்டதுனாலதான் இதுக்கு சம்மதிச்சுமோ தவிர அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே நம்ம கிட்ட வந்து உறவாடணும்னு நினைச்ச கூட இல்லை. அந்த பரதேச குடும்பத்தை இங்க வந்ததே என்னால ஏத்துக்க முடியல. இப்போ அந்த குடும்பத்தை வேற நம்ம சேர்த்துக்கணும்னு வேற நினைச்சிட்டு இருக்கியா, இங்க பாராத்தா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லாத்தா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடா சக்தி, இப்படியெல்லாம் பேசாதடா, நீ இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதையா. இங்க பாரு, உன்னோட அப்பாவையும் என்னையும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோவை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. எனக்கு உங்க அப்பாவோட சேர்ந்து ஒரு போட்டோ கூட எடுத்ததே இல்லை. உங்க அப்பாவோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு பழனி கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த பழனி எடுத்துட்டு போய் அங்க சொல்லியிருப்பான் போல. அதனால எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாத்தியா, எனக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தியா சக்தி அப்படின்றாங்க. இங்க பாருங்க ஆத்தா, நாங்க உங்களுக்காக பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா ஆத்தா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்காக இவ்வளோத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா அது உனக்கு கண்ணுக்கு தெரியலையா ஆத்தா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்தி இருந்துட்டு பயங்கரமா, கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆத்தா இருந்துட்டு, அதாவது இங்க பாருடா சக்தி, நீங்க பண்ணது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. இருந்தாலையும் உன்னோட அப்பாவோட போட்டோவை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? உன்னோட அப்பா என் கூட இல்லையேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன். ஆனா இந்த போட்டோ எனக்கு இந்த கதிர் கொடுத்தப்போ உன்னோட அப்பா என் கூடவே இருக்க மாதிரி இருந்துச்சு தெரியுமா? இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை. இங்க பாருங்க, நீங்க என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு நான் எத்தனை நாள் வருத்தப்பட்டிருக்கேன், அழுதுகிட்டு இருந்திருக்கேன் தெரியுமா? ஆனா இப்போ இந்த பிறந்த நாள் டைம்ல நீங்க என்கிட்ட வந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாராத்தா, இவ்வளோ ரியாக்ட் பண்ற அளவுக்கு அவங்க எதுவும் பண்ணிடல ஆத்தா. இங்க பாரு ஆத்தா, திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பெருமை பீத்திட்டு இருந்தா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இங்க பாருங்கண்ணே, திரும்ப திரும்ப ஆத்தா என்ன பேசிட்டு இருக்குதுன்னு பாருண்ணே. இங்க பாருங்க ஆத்தா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதுதான் சக்தி கோவப்படுறான்னு தெரியுதுல்ல, எதுக்காக அவங்கள பத்தி எல்லாம் பேசுறீங்க? எதுவும் பேசாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அவங்க ரொம்ப கோவமா இருக்காங்க. ஏற்கனவே நீங்க அவங்க கொடுத்ததெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டதை பார்த்துட்டு பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்காங்க. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஏ இங்க பாருடி, இந்த போட்டோ இதெல்லாம் எவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அவங்க கொடுக்கும்போது ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து ரசிச்சு என்னால அதை ரசிக்க அவ்வளோ சந்தோஷம்டி எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க இவ்வளோ சந்தோஷமா இருந்ததை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை. நீங்க எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க அப்படி இருக்கவே மாட்டீங்களே. நீங்க எதுக்காக அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க? நீங்க எப்பவுமே இப்படியே இருங்க அத்தை. எப்பவுமே உங்க சந்தோஷம் குறைஞ்சிடவே கூடாது. உங்க சந்தோஷம் எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருங்கடி, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். நீங்க ரெண்டு பேருமே என்னோட மருமகளா இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டி. நீங்க என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் இவ்வளோ புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரிய பத்தியும் வடிவை பத்தியும் ரொம்பவே பெருமையா பேசவும், இங்க பாருங்க அத்தை, நீங்க இருந்தா மட்டும்தான் உங்களோட பசங்களை எங்களால அடக்க முடியும். நீங்க இல்லைன்னா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க. நீங்க சொல்லியே உங்க பசங்க அடங்க மாட்டாங்க, நாங்க சொன்னா அடங்குவாங்களா? இங்க பாருங்க அத்தை, நீங்க எப்பவுமே எங்களை விட்டு போகவே கூடாது. நீங்களும் என் கூடவே இருக்கணும் அத்தை. இப்படியெல்லாம் நீங்க மனசு கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் பேசாதீங்க சரிங்களா? எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் பழனி எல்லாருமே சேர்ந்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சக்திவேல் இருந்துட்டு வாண்டடா போயிட்டு பஞ்ச பரதேசிங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் பயங்கர கோவம் வந்து நம்ம கதிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி சொன்ன விஷயத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு போயிட்டு அரசுகிட்ட பேசலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, அரசுகிட்ட பேசுறது வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு கோமதி கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. அத்தை அத்தை இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் நான் பேசணும் அத்தை அப்படின்றாங்க. என்கிட்ட நீ என்ன பேசணும், இங்க பாரு, என்கிட்ட எதுவுமே பேச தேவையில்ல, இங்கிறது ஃபர்ஸ்ட் கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அத்தை. இங்க பாரு, நீ பண்ணதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு போதும். நீ பண்ணதே போதும், திரும்பவும் எதுவுமே பண்ண தேவையில்ல இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பயங்கர கோவத்தோட பேசுவோம். இங்க பாருங்க அத்தை, நான் பழைய குமார் இல்ல அத்தை, நான் ரொம்ப மாறிட்டேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு குமார், நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் தான், நான் இல்லைன்னால சொல்லல. ஆனா திரும்பவும் பழைய மாதிரி இருப்பனெல்லாம் நினைச்சு பார்க்காத. இப்போ என்னோட பொண்ணு பக்கம்லாம் நீ திரும்பி கூட பார்க்க கூடாது அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் அரசிக்கு பண்ணது பெரிய துரோகம் தான், நான் இல்லைன்னால சொல்லல. அரசிக்கு நான் பண்ணக்கூடாத துரோகத்தை பண்ணிட்டேன். ஆனா அதை நினைச்சு நான் எத்தனை நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இப்போ நான் அரசிய ரொம்ப சந்தோஷமா ஒரு ராணியை போல வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு உங்க பொண்ணை கொடுக்குறீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம அதாவது அந்த சாமியார் சொன்ன முடியே பிரச்சனை நம்மளை தேடி வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே பொறுமையா, இங்க பாரு குமாரு, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லாம பேசுற, இதெல்லாம் நடக்கிற காரியமா? இங்க பாரு, திரும்ப திரும்ப இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறத பாத்துட்டேன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இங்க பாரு, திரும்ப இந்த மாதிரி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்த கோமதி இருந்துட்டு, அதாவது அரசி இருந்துட்டு வராங்க. வந்த உடனே நம்ம அரசி இருந்துட்டு, அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காக இவங்க கூட எல்லாம் நீ பேசிட்டு இருக்க, வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அரசி, நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்ற, எத்தனையோ முறை உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனா நீ என்னை மன்னிக்கவே மாட்டேங்கிற. நான் என்ன அப்படிப்பட்ட தப்பு பண்ணிட்டேன், என்ன அப்படிப்பட்ட தப்பா? சாரி அரசி, நான் தப்பு பண்ணதை உண்மைதான், நான் பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன் தான், என்ன மன்னிச்சிரு அரசி, நான் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். அது நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு எனக்கே புரிஞ்சிருச்சு. நான் அதெல்லாம் தப்புன்னு தெரியாம இவ்வளோ தப்ப பண்ணிட்டு இருந்தேன். அது தப்புன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் என்னை மன்னிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலா நம்ம குமார் இருந்துட்டு பேசவும் நம்ம கோமதிக்கே மனசு இலகுற மாதிரி ஆயிடுது. இங்க பாரு குமாரு, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா நீ மனசு மாறி இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதே மாதிரி ரொம்ப சந்தோஷம், இனிமே எங்களோட குடும்பத்தை நீ டார்ச்சர் பண்ணாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு அரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை நான் லவ் பண்றேன், அவளை ராணி மாதிரி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவளை எவ்வளோ கஷ்டப்படுதனோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவளை எவ்வளோ சந்தோஷமா பாத்துக்கணுமோ அவ்வளோ சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசையா இருக்கு அத்தை. ப்ளீஸ் அத்தை, உங்க பொண்ணை மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு குமாரு, திரும்ப திரும்ப இப்படி பேசிட்டே இருந்தேன்னா கண்டிப்பா இந்த உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை தான் வரும். அந்த பிரச்சனை எதுவுமே வேண்டானா, இப்போ எங்ககிட்ட எதுவுமே பேசாம நீ கம்முன்னு போ, இனிமே அரசி பக்கம் நீ வரவே வராத அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அரசிக்கு ரொம்பவே கோவம் வந்து, இங்க பாருங்கம்மா, இவன் கிட்ட எல்லாம் நீ எதுக்குமா பொறுமையா பதில் சொல்லிட்டு இருக்க, இங்க பாருமா, இவங்க கிட்ட எல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அரசி இருந்துட்டு ரொம்பவே கோவமா குமார மறைச்சு பாக்குறாங்க. இங்க பாரு அரசி, நீ எவ்வளவுதான் என்ன பண்ணாலும் உன் மேல இருக்கிற லவ் எனக்கு குறையவே குறையாது.
உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், உன்னை அதாவது நீ என்னை எவ்வளோ நம்பின, உன்னை நான் என்னை நம்பின உன்னை நான் உன்னை கையை விட்டுட்டேனே, உனக்கு துரோகம் பண்ணிட்டேனே, அதெல்லாம் நினைச்சு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என்னை மன்னிச்சிடு அரசி, ப்ளீஸ் அரசி அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, இப்பவே உன் காலில் விழுந்தாலும் கூட சொல்லிடு, விழுந்துக்கிறேன், ப்ளீஸ் அரசி, என்னை மட்டும் ஏத்துக்கோ அரசி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க இப்படியே பேசிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் என்னோட அப்பாக்கும் என்னோட அண்ணனுங்களுக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அரசி, உங்க அண்ணனுக்கிட்ட பேச சொல்லுனாலும் சரி நான் பேசுறேன் அரசி, ப்ளீஸ் அரசி, இப்படி எல்லாம் பண்ணாத அரசி அப்படின்றாங்க. இங்க பாருமா, இவங்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுமா, வாமா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு கோமதி கிட்ட, இங்க பாருமா, எதுக்காகமா அவங்ககிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்க? இல்லடி, இப்பதான் சாமியார் சொன்னாங்க, பிரச்சனை உங்களுக்கு தேடி வரப்போகுது, அது பெரிய பிரச்சனையா இருக்க போகுது, நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளவு பொறுமையா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லதுன்னு அந்த சாமியார் சொன்னாருடி, அதெல்லாம் நினைச்சுதான் நான் கொஞ்சம் பொறுமையா பேசணும்டி அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவங்ககிட்ட பொறுமையா பேசினாலாம் வேலைக்கு ஆகாதம்மா, இங்க பாருமா, இங்க பாருடி, அவனால எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அதனாலதான் நான் பொறுமையா பேசிட்டு வந்திருக்கேன், இந்த விஷயத்த யாருக்கிட்டயும் சொல்லாதடி அப்படின்றாங்க. சரிங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி நினைச்ச மாதிரியே அதாவது பிரச்சனை நடக்குமா நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.